ஒழுக்கங்கிற சொல்லுக்கு இன்னைக்கு விளக்கம் கொடுக்கிறனா டிசிப்ளின் என்று நீங்கள் சொல்கிறீர்கள் என்றால் அதனுடைய வேர் சொல் டிசைபிள் டிசைப்பிள் என்றால் கற்பவன் அப்போ எங்கிருந்து வருது அது அப்போ நான் ஒழுக்கம் என்றால் கற்றல்னு அர்த்தம் குழந்தைகள் எதை நான் தொடர்ந்து கற்கிறேனோ பார்ன் தமிழை இதை விட சொல் அழகாக சொல்லே இருக்காது பா ஒழுக்கம் ஒன்றிலே நீ தொடர்ந்து ஒழுகுவது தண்ணீர் அப்படி கொட்டுது அப்படின்னா தொடர்ந்து நீ எதை கற்கிறாயோ அதுவும் ஒழுக்கம்

ஆனால் அந்த போர்ஸ் முழி அடிக்கிற அந்த ஒரு போர்ஸ் நன்மையிடம் மட்டும்தான்